நம்ம இப்போ கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் போட போகிறோமா. அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2, 2 பெரிய தக்காளி, பூண்டு, இதெல்லாம் இப்போ நம்ம வதக்கிக்குவோம். இது எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன் எண்ணெய். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. கூடவே வந்து ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், பெரிய பூண்டு, அதையும் போட்டுக்கலாம். கூடவே 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி போடணும், இஞ்சி இல்லை, என்னாண்ட காலி ஆயிடுச்சு. அதனால் இஞ்சி பூண்டு விழுது இருக்குது, அதை ஒன்று போட்டுக்கிறேன். மிளகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கேன், அதை போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூனு போட்டு, கூட மஞ்சத்தூள் கொஞ்சம், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனாக போட்டுக்கினேன். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். வதக்கிட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சின்னு வந்துடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சின்னு வந்துடுவோம். இப்போ கூடயே கொஞ்சம் தேங்காய் கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். அதில் அரைச்சின்னு வந்துடுறேன். தக்காளி வெங்காயம் எடுத்து வச்சிடலாம், அதிலே அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம். தேங்காய் வெள்ளம் வதக்கணும் இல்லையா, அது அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். முழுசாக அரிஞ்சு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக காம்பு எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த கத்திரிக்காவில் நம்ம வந்து இந்த மசாலாலாம் தடவிடுவோம், உள்ளே வச்சிடுவோம். இந்த பாருங்கள், இப்படி தான் வைக்கணும். நான் வச்சிடுறேன். ஃபுல்லாக உஜாலா கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்து வச்சுக்கலாம். ஃபுல்லாக வெட்டலை, கத்திரிக்காய் அரியில, சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இது உள்ளே போட்டுடுவோம். மசாலாலாம் தடவி வச்சுடுவோம். வச்சுட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துடுவோம். நல்லா ஃபுல்லாக வச்சுருக்கேன் நான். ஏன்னா மசாலா நிறையமாகவே அரைச்சிருக்கேன், அதனால் இப்போ நான் எல்லாம் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் கத்திரிக்காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு மசாலா தடவி இப்போ அது ஒரு வாட்டி வறுத்து எடுத்துருவோம். எண்ணெயில் போட்டு பாருங்கள், வறுத்து எடுத்துடலாம். எல்லாத்துலேயும் நல்லா மசாலா தடவி இருக்கேன். வெறும் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துருவோம் இதை.
சரிம்மா
எண்ணெய் அதிலே கடுகு போட்டுக்கிறோமா, கடுகு ஊற்றினோம்.
சரிம்மா, போனேன். ஆமா.
இவ வேற கடுகு பொரிஞ்சிருச்சு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கூடவே சாம்பார் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுனே இருக்கிறா பாரு. இந்த அரைச்சி வச்ச விழுது இருக்குதுல்ல, அதையும் போட்டுக்கலாம். ஏற்கனவே இது வதக்கி தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நல்லா வதங்கி வந்துடுச்சு மசாலா. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் எடுத்து அதில் போட்டுருவோம். எண்ணெய் கத்திரிக்காய் போட்டோம் இல்லைங்களா, வதக்கி வச்சுருந்தோம், அதை எடுத்து நம்ம இப்போ கலந்துட்டோம். அவ்வளோதான். இப்போ தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். வீட்டு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கினேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நான் வந்து எனக்கு காரம் தேவை, அதனால நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நல்லா வதங்கி வந்துருச்சு. லேசாக தண்ணி கொஞ்சம் தெளிச்சிக்குவோம். அவ்வளோதான்.
கேக்குறேன். ஆனா நான் இதை சீரியஸா நான் கேக்குறேன். நானு எனக்கு அது பத்திரம் வேணுமா, எனக்கு நான் வச்சு உனக்கு அப்புறமேட்டு நான் கொடுக்குறேம்மா, நான் என்ன சொல்லிட்டேன்.
இப்போ முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்குவோம்.
அவன் என்ன நீ தட்டி பேச சொன்னான். எல்லாம் ஒரு ரூபாய் இது வரைக்கும் நான் கை நீட்டு வரைக்கும் நான் கேட்டது கிடையாது. நான் நீ கொடுக்குற காசை நான் வாங்கி வச்சுட்டு போவேன், அதுக்கே நான் வாங்க மாட்டேன். கிட்ட இருக்கிற வண்டி வாங்கணும்னு இல்லை பொண்ணு, சரி வண்டியாவது வாங்கலாமே, வண்டியே இல்லையே, போக பொண்ணு எங்கன்னா போய் அன்னைக்கு இது உடம்பு அதுக்கு கூட பக்கத்து வீட்டுல பொண்ணு போய் எங்கேயோ போய் அந்த பொண்ணு போய் கேட்டு வாங்கினு வந்துச்சு.
சரி இரு ஒரு நிமிஷம், அப்படியே பேசி இரு ஒரு நிமிஷம். எல்லாம் முடிச்சிட்டோமா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். புளி தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. நல்லா திக்னஸாக வந்துடுச்சு.
ரொம்ப முக்கியமா.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.
ஆமா.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைபர் சொல்லு.